08-02-2025க்கான KL ஒரு கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சி போர்டு நம்பர்லேருந்து ஏ போர்டுக்கு நம்பரை மாற்றி வைக்கக்குள்ள இதுக்கு முன்னாடி பாருங்கள் என்ன பண்ணியிருக்கிறோன்னா, ஒரு 4 எடுத்து சி போர்டில் வைக்கக்குள்ள, அதாவது இந்த 4 எடுத்து ஏ போர்டில் வைக்கக்குள்ள பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் வைக்கக்குள்ள மேலே இருக்கிற இந்த 37 இருக்குது பார்த்தீங்களா? இந்த 37 வந்து பார்த்திங்கன்னா பிசிக்கு அடுத்த நாள் வரணும். ஆனால் என்ன பண்ணியிருக்கிறோம், மொதல் நாளே பாருங்கள், மொதல் நாளே அந்த 4 வைக்கக்குள்ளேயே அந்த நம்பர் பவரை வச்சு கணக்கை வச்சிட்டோம். ஓகேங்களா? இப்போ நம்மளுக்கு க்ளூ நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சி போர்டு நம்பர் தான். இப்போ சி போர்டு நம்பர் எடுத்து ஏ போர்டில் வைக்கக்குள்ள இந்த ஏபி நம்பர் பிசிக்கு வரணும்னா நான் மொதல் நாளே வச்சிட்டோம். ஆனால் பி போர்டில் பாருங்களேன், அதே 4 பி போர்டில் வந்ததுனால தான் மொதல் நாளே வந்த மாதிரி கணக்கு வருது. இப்போ 374 4 எடுத்து பி போர்டில் வைக்கக்குள்ள இந்த ஏபி நம்பர் என்ன இருக்குது, 37ங்களா? அந்த 37 ஒரு நம்பர் பவர் வச்சு 73, அதாவது 73 வந்திருக்கணும். ஆனால் 78 பவர் வச்சுட்டான். அதனால தான் இந்த 4க்கு, அதாவது இந்த 374க்கு இந்த 4ஆம் நம்பர் வைக்கக்குள்ளேயே அப்படியே சேம் நம்பரை வச்சுட்டான். இப்போ அதுக்கு அடுத்தது கீழே பாருங்கள் 8, இந்த 8 எடுத்து ஏ போர்டில் வச்சுருக்கிறோம். அப்போ இந்த ஏபி நம்பரு அப்படியே ஃபுல் பவர் வந்து பார்த்திங்கன்னா பிசி கொண்டு வந்துட்டான். ஸோ பிசிக்கு வந்து ஃபுல் பவர் வச்சுட்டான். நான் அந்த இடத்த 47 கொடுத்துருந்தேன், ஆனால் வந்து பார்த்திங்கன்னா 92ன்னு ஃபுல் பவரில் வச்சுட்டான். அதே மாதிரி அந்த 8க்கு பாருங்கள், ரெண்டையும் மேட்ச் பண்ணி தான் வச்சுருக்கிறோம். அதாவது இந்த நம்பரையும் நம்ம எடுத்துக்கணும், 854 854 478ங்களா? ஸோ 854 478ன்னு இருக்குது. இப்போ இந்த 8 எடுத்து ஏ போர்டில் வைக்கக்குள்ள இந்த 47 ஃபுல் பவர் பிசி, இந்த 54க்கு வந்து பார்த்திங்கன்னா ஏபியில் ஃபுல் பவர். அப்போ வர வேண்டிய நம்பர் கரெக்டாக ஃபுல் பவர் வச்சு 092ன்னு வச்சுட்டான். ஆனால் இந்த இடத்த என்ன வந்திருக்கணும், ஒரிஜினலாக 547ன்னு வந்திருக்கணும். அப்படியே ஃபுல் பவர் வச்சுட்டாங்களா? இப்போ இதே கான்செப்டில் தான் நேற்று நம்பர் வந்திருக்கணும், ஆனால் வரல. நேற்று பார்த்தீங்கன்னா வராதுக்கு ஒரு ரீசன் 092ங்களா? 092 இந்த 2 எடுத்து ஏ போர்டில் 2 மட்டும் வந்திருந்தால் நேற்று வந்து பார்த்திங்கன்னா பிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா 09 வந்திருக்கணும். ஆனால் 2 வைக்கக்குள்ளே என்ன பண்ணியிருக்கிறோம், 29 வச்சுக்கிட்டோம். அதாவது 0 92 அப்படியே ரிவர்ஸில் நம்ம கணக்கு வச்சுக்கிட்டோமா 290ங்களா? ஆனால் 99ன்னு வச்சுட்டான். 290க்கு 299ன்னு வச்சுட்டானா, இப்போ நேற்று 0 வந்திருக்கணும், அந்த 0 வரல. அந்த 0 வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வரணும். 0 92 ஏ போர்டு நம்ம 2 கணக்கு எடுத்துக்கலாம். 2 மட்டும் நம்ம கணக்கு எடுத்துக்கிட்டால் இந்த 09 வந்து பார்த்திங்கன்னா பிசி வந்திருக்கணும். அதை வந்து ஒரு நாள் லேட்டாக வைக்கலாம். ஏன்னா மொதல் நாளே வந்து பார்த்திங்கன்னா 2 நம்பரை கொண்டு வந்தனால இன்றைக்கி அந்த 09 வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. 09 இது மட்டும் ஒரு ரீசன் இல்லை. பார்த்தீங்கன்னா சி போர்டில் ஒரு நம்பர் நிறுத்தினாலோ இல்லை ஏ போர்டோ, உதாரணத்துக்கு இங்கே பாருங்களேன், 0 நிறுத்தினா மேலே இருக்கிற நம்பரு 9 வரணும், இல்லை 4 வரணும், வரல. ஆனால் இதுக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்க கணக்கு, 2 நாளும் 0 நம்ம ஒன்றா ஒரே 0 தான் நம்ம கணக்கு எடுத்துக்கணும். 2 நாள் இருக்குது பார்த்திங்களா 0, இதை 3 நாள் நம்ம ஒரே நாளாக சேமாக எடுத்துக்கிட்டோமா பவர், அதாவது 2 ஜீரோவுக்கும் அப்படியே பவர் 5. அப்போ மேலே இருக்கிற நம்பருக்கு அடுத்த நாள் அப்படியே பவர் வந்திருக்கு. ஸோ இதுதான். அதே மாதிரி ஒரு நம்பர் அடுத்த நாள் எடுத்து வச்சாவோ பார்த்தீங்கன்னா 5 எடுத்து அடுத்த நாள் வைக்கிறான்னா இந்த 4 எடுத்து அதே மாதிரி அடுத்த நாள் கொண்டு வரணும். கரெக்டாகவே இந்த நம்பர் கொண்டு வந்திருப்போம். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா 2க்கு 7, இந்த 4க்கு 9 வந்திருக்கணும். ஆனால் 4 ஸ்ட்ரெயிட்டாக வச்சிட்டோம். ரெண்டே நம்பர் தான். ஓகேங்களா? 9ஓ 4ஓ வரணும், கரெக்டாக கொண்டு வந்துட்டோம். இப்போ இதே கான்செப்டில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 2க்கு 7 பவருங்களா? அப்போ இந்த 4 9க்கு 4 வரணும். ஆனால் 9ஐயே ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வரலாம். ஸோ 9 4 சி போர்டு வரணும். அதே மாதிரி நேத்திக்கு வந்த நம்பர் கணக்குப்படி பார்த்தீங்கன்னா சி போர்டுக்கு 0வோ 5 வரணும். அப்போ அதை நான் அப்படியே பிசியில் வச்சு இன்றைக்கி கேம் முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ 0வும் 9ம் நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. இதுலேயே நம்மளுக்கு 0 9 வருதுங்களா? இப்போ அப்படியே மந்த்லி சார்ட்டுக்கு வரும். மந்த்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு நம்பர் நிறுத்தினா அந்த நம்பர் அப்படியே போர்டை மாற்றி ஆடுவோம், இல்லை அப்படியே கொண்டு வருவோம். இங்கே பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு 8க்கு 8 வருதுன்னா 8 அப்படியே நிறுத்தணும். நான் இந்த இடத்த 88 கொடுத்துருந்தேன். ஆனால் ஒரு நம்பர் மைனஸ் பண்ணி 78ன்னு கொண்டு வந்திருந்தேன். ஆனால் இந்த இடத்த நான் 88 கொடுத்துருந்தேன். 8 அப்படியே நிறுத்திட்டான். அடுத்த நாளும் இந்த 8 அப்படியே மாற்றி வச்சுருக்கிறோம். ஆனால் சி போர்டே வரணும், ஆனால் மாற்றி வச்சுருக்கிறோம். சிம்பிளாக சொல்லப்போனால் 8 அப்படியே நிறுத்தினால் போன மாதத்தில் நிறுத்தினா அந்த 8 அப்படியே நிறுத்தணும். சிம்பிள், இவ்வளோ தான். 8 அப்படியே நிறுத்தணும், மறுபடியும் போர்டு அப்படியே மாற்றி வச்சுருப்பான். இப்போ இதே கான்செப்டில் பார்த்தீங்கன்னா 3 நாளாக தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா 5 0 2 5ங்களா. நேற்றுக்கான ரிசல்ட்டு பி போர்டு வந்து பார்த்திங்கன்னா 0வோ 5ஓ வந்திருக்கணும். ஆனால் அது வந்து உள் நம்பரில் 0 கொண்டு போயிட்டான். ஓகேங்களா? இப்போ வெளி நம்பர் கணக்கு பிரகாரம் பி போர்டு வந்து பார்த்திங்கன்னா 5 0 வரணும். ஸோ 5 0 பி போர்டு பொறுத்த வரைக்கும் 5 0 வரணும். இதை நோட் பண்ணிக்கோங்க. இந்த கணக்கில் 5 0 வரணும். இப்போ 5 0 நாம் பார்த்துட்டோம். இப்போ வீக்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்பர் அப்படியே பாக்ஸில் திருப்பி அடிச்சிருக்கிறோம். போன வாரம் வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை பாக்ஸில் அப்படியே நம்பரை திருப்பி வச்சுருக்கிறோம். இப்போ இதே கான்செப்டில் எங்கேயாவது திருப்பி வைக்கணும் நம்பர். ஆனால் வீக்லி சார்ட்டில் பண்ண மாட்டோம். ஒன்று மந்த்லி சார்ட்டு இல்லை இயர்லி சார்ட்டு. அதை நான் அப்புறம் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள், நேற்று வந்த ரிசல்ட்டு 32ங்களா. 32க்கு ஒரு நம்பர் பவர் வச்சு 37. அப்போ அடுத்தது 37 ஸ்ட்ரெயிட்டாக நவுத்தணும். கரெக்டாக 37 ஒவ்வொரு ஸ்டெப்பாக நவுத்திட்டோம். கணக்கு பிரகாரம் 3மே 37 தான் நம்மளுக்கு கணக்கு. 3 டைம் அந்த நம்பரை கொண்டு வந்துட்டாங்களா. இப்போ இதே மெத்தடில் பார்த்தீங்கன்னா 22. ஓகேங்களா? 22 ஒரு ஸ்டெப்பு 24. அப்போ மறுபடியும் வர வேண்டிய நம்பர் 26. ரெண்டு நம்பரு ப்ளஸ் பண்ணி ரெட்டைப்படைக்கு கணக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா 22 24 26 வரணும். உள் நம்பரில் பாருங்கள், 62க்கு 42னா 62க்கு 42. அப்போ இந்த 24க்கு 26. ஸோ கொண்டு வரணும். அப்போ பிசி வந்து ஒரு 26 வரலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஏபி 25, ஏசி 25, அடுத்தது பிசி 25 வரணும். ஒரு நம்பர் ஏற்றி இறக்கி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி பார்த்தா பிசிக்கு 25 26, இந்த கணக்கில் 25 26 வரணும். ஏன்னா பிசி ஒரு நம்பர், அதாவது பிசி நம்பர் அப்படி நிறுத்திருக்கிறான்னா அடுத்தது இந்த நம்பர் பவர் வச்சு தான் கொண்டு வரணும். ஏன்னா 54 45ன்னு திருப்பக்குள்ள இந்த 45ஐ மறுபடியும் திருப்பி பவர் வைக்கலாம். இதில் 0 9 வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏர்லி சார்ட்டில் பாருங்கள், ஏர்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னா அதே கான்செப்ட் தான், ஒன்றும் இல்லை. இப்போ 550ன்னு இருக்குங்களா? 550லேருந்து ஒரு 0 சி போர்டில் இருக்கிற 0 பி போர்டுக்கு வருதுன்னா இந்த ஏபியில் இருக்கிற 55 வந்து பார்த்திங்கன்னா ஏபிசிக்கு வந்திருக்கணும். வரலைங்களா? அப்போ ஒரே ஒரு 5 மட்டும்தான் வந்திருக்கு. இன்னும் ஒரு 5ஆம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. ஒரு 5 மட்டும்தான் வந்திருக்கு. 550 பி போர்டு 5 வந்தாலோ அல்லது சி போர்டு 5 வந்தாலோ 550 காமிக்கணும். ஓகேங்களா? இதுலேருந்து ஒரு 5 வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இங்கே பாருங்கள், 704, 704லேருந்து சி போர்டு 4 வந்து ஏ போர்டுக்கு பவர், அல்லது சி போர்டு 4 சி போர்டுக்கே பவர்னா அடுத்தது என்ன பண்ணணும், அந்த 70 இருக்குது பார்த்தீங்களா, இந்த 4 இங்கே ஏ போர்டில் வைக்கிறான்னா இந்த 70 எடுத்து பிசியில் வைக்கணும். அப்போ பிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா 70, 70க்கு ஃபுல் பவர் வந்து பார்த்திங்கன்னா 25. ஸோ 70 25 இந்த கான்செப்ட்லேயும் இன்றைக்கி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏபிபிசிஎஸ்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏபியில் 40, 45, 75, பிசியில் வந்து பார்த்திங்கன்னா 70, 25, 26, 54, 59, ஏசியில் 79, 54, 59. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 0 வரணும். அது பி போர்டில் பவரும் வரலாம். ஆனால் நான் 0வும் 5ம் கொடுத்துருக்குறேன். 0 கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, 5 வந்து சப்போர்ட்டுக்கு வேணால் உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா ஆல் போர்டு ட்ரை பண்ணி பாருங்கள். 0 ஸ்ட்ராங்காக இருக்குது, சப்போர்ட்டுக்கு 5. உங்கள் கணிப்பில் அந்த நம்பர் ஒத்து வந்துச்சுன்னா அந்த நம்பரை ப்ளே பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து 3 டிஜிட்டில் வந்து பார்த்திங்கன்னா 0 டபுள்ஸாக கூட வரலாம். 0 வந்தால் அது 0 70 007 700 இப்படி வரலாம். நான் இதுக்கு முன்னாடி நான் டெய்லி சார்ட்டு பிரகாரம் கணக்கு எடுத்தேன் பார்த்தீங்களா, அந்த கணிப்பு பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா 759, 754 இந்த மாதிரி வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி 0 26ங்கிற நம்பர் ஒன்று வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பிசி 26ம் வரலாம். அதனால தான் பிசி 26 கொடுத்துருந்தேன். டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 6 நம்பர். உங்கள் கணிப்பில் அந்த நம்பர் ஒத்து வந்துச்சுன்னா மட்டும் இந்த நம்பர் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.